ஏன்னா CBI ஆர்டர் பண்ண உடனேயே CBI இன்வெஸ்டிகேஷன் எல்லா தருணத்துலையுமே ஆர்டர் பண்ணுவாங்களா, இல்லை எப்பெல்லாம் CBI இன்வெஸ்டிகேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்ண முடியும் அப்படிங்கிற பல கேள்விகள் சட்ட மாணவர்கள், டிவிகே உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதில் முக்கியமான கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சிபிஐனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது இது சென்ட்ரல் ஏஜென்சி. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே தான் வருது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணணும் என்னன்னா, இது Delhi Special Police Establishment Act 19646 படி தான் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது DSPE Act 1946 படி தான் CBI நிறுவியிருக்காங்க. CBI Delhi Special Police Establishment Act 1946னு சொன்னா கூட இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட, அதாவது யூனியன் கவர்மெண்ட் கீழே தான் CBI வருது. CBI உடைய இன்வெஸ்டிகேஷன் ஃபேராகவும் பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸும் வச்சு ஃபாலோ பண்ணி செய்வாங்க அப்படிங்கிறத வந்து நிறைய கேசஸ்ல CBI உறுதிப்படுத்தியிருக்காங்க.